தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி அமைச்சு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு அளிக்க வேண்டும். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் இரண்டு சதவீத பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயரத்தின காந்தி தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தங்களின் வாழ்வாதார பிரச்சினையை முன்வைத்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை நிகழ்த்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயரத்தின காந்தி பேசுகையில், தமிழ்நாடு துணை முதல்வராக பதவி ஏற்றிருக்கும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அவருக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கையை அவர் நிறைவேற்றி தருவார் என்று நம்புகிறோம். கடந்த சில ஆண்டுகளாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் ஆகியோருக்கு கோரிக்கை மனு அனுப்பியுள்ளோம். ஆனால் எந்த பயனும் இல்லை. முதன்மையான கோரிக்கையான அரசு பள்ளிகளில் ஆசிரியர் நியமனம் தொடர்பாக எங்களது சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி வரை அமைச்சு பணியில் இருந்து இரண்டு சதவீதம் ஒதுக்கீட்டில் ஆண்டு வாரியாக முன்னுரிமை நிர்ணயம் செய்து ஆயிரத்து அறுபது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் முன்னூற்று அறுபத்தோரு முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் வழங்கப்பட வேண்டும். மூன்று மாதத்திற்குள் அமைச்சு பணியாளர்களுக்கு பணி மாறுதல் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஜூலையில் தீர்ப்பளித்தது. சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை இரண்டு மாதமாகியும் நடைமுறைப்படுத்தவில்லை. இதையடுத்து மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சங்கத்தின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சு பணியாளர்களுக்கு ஆசிரியர் பதவி உயர்வு வழங்க அரசு முதன்மைச் செயலாளர் மற்றும் பள்ளிக்கல்வி இயக்குநர் எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாத காரணத்தால் தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக தேர்வு செய்யப்பட்ட பணி நாடுனர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளர்களுக்கு இரண்டு சதவீதத்தில் பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வு வழங்காமல் நேரடி நியமனம் வழங்கக்கூடாது என்று இடைக்கால தடை விதித்துள்ளது. அதேபோல் அமைச்சு பணியாளர்களுக்கு தமிழக அரசு பதவி உயர்வு வழங்கி ஆசிரியர் பணியிடங்களை ஒதுக்க வேண்டும். எனவே தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு கருணை அடிப்படையில் ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று கூறினார். இதில் கடலூர் சரவணன், பாலாஜி, திருவாரூர் அன்பரசு, திருவள்ளூர் ரவி, பரிமளா, கன்னியாகுமரி தனலட்சுமி, சிவகங்கை வைரமுத்து, மதுரை சுதா, ஈரோடு சபாபதி, மயிலாடுதுறை அபிராமி, திருப்பூர் குப்புராஜ், சிவகங்கை ஜோகிந்தர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.